அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நாம் இன்ப இயலில் இருபத்தி ஏழாவது அதிகாரமான நன்றியில் செல்வம் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் செல்வராயினும் சான்றோர்கள் அதனை மதியாது முன்வினை பயன் என்று செல்வர் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த பாடலில் கடவுளை சபிக்கிறார்கள் சமண முனிவர்கள். அதாவது, மணக்காத தங்க தகடு போன்ற தாமரை மலர் மீது வீற்றிருக்கக்கூடிய திருமகளே, பொன் போல் மதிக்கத்தக்க நன் மக்களிடம் சேராமல் அவர்களை விலக்கி வைத்துவிட்டு எதிராக இருக்கக்கூடிய அற்ப மாந்தரிடம் சென்று சேர்கிறாயே, நீ வெந்து தொலைவாயாக என்று சமண முனிவர்கள் கடவுளை சபிக்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ஆறு. நாரா தகடை போல் நன்மலர் மேல் பொற்பாவாய் நீராய் நிலத்து விளியரோ வேறாய புன்மக்கள் பக்கம் புகுவாய் நீ பொன் போலும் நன்மக்கள் பக்கம் துறந்து. மக்களிடம் திரண்டிருக்கக்கூடிய செல்வம் இருப்பதும் இல்லாததும் ஒன்றுதான் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.